WORDS OF SILENCE நண்பர்களுக்கு வணக்கம். ஒரு யோகியின் சுயசரிதம் புத்தகத்தை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். பல அறிஞர்கள் ரொம்ப புகழ்ந்து இந்த புத்தகத்தை படித்து அது மூலமாக நிறைய அனுபவங்களை பெற்றிருக்காங்க. பல பேரோட வாழ்க்கையை மாற்றின ஒரு புத்தகம் அப்படின்னும் சொல்லலாம். ஸ்ரீ யோகானந்த பரமஹம்சர் அவருடைய வாழ்க்கையில் நடந்த பல நிகழ்வுகள் மூலமாக மனதினுடைய வலிமையை பற்றி சொல்கிறாரு. ஒரு மனுஷன் மனசு வச்சா எதை வேணாலும் சாதிக்க முடியும், என்ன வேணாலும் பண்ண முடியும், ஆனால் நமக்கு திடமான ஒரு மனம் இருக்கணும் அப்படிங்கிறத சொல்கிறாரு. அவருடைய வாழ்க்கையில் நடந்த பல நிகழ்வுகள் இதற்கு வந்து சான்றாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஸோ அந்த வகையில் இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சாப்டர் டுவெல் அத்தியாயம் பன்னிரெண்டில் அவருடைய குருவோட இருந்த அந்த நாட்களை பற்றிய சுவாரஸ்யமான விஷயங்களை யோகானந்தர் வந்து சொல்கிறாரு. இந்த புத்தகத்தில் அவருடைய வாழ்க்கை வரலாறு ஒவ்வொரு பகுதிகள்லையும் என்னென்ன மாதிரி விஷயங்கள்லாம் அவரோட லைஃப்பில் நடந்துச்சு அப்படிங்கிறத அப்படியே நாமளே அவரு கூட வாழ்ந்தா எப்படி இருந்திருக்குமோ அந்த மாதிரி அவர் வந்து விளக்கியிருக்காரு. ஸோ இந்த அத்தியாயத்தில் ரொம்ப இன்ட்ரெஸ்டான ஒரு விஷயங்கள் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸ்ரீ யோகானந்த பரமஹம்சர் அவருடைய குருநாதர் ஸ்ரீ யுக்தேஸ்வரரை பார்க்கறதுக்காக புறப்பட்டு போயிட்டுருக்காரு. அவர் வாசல்ல நின்றுக்கிட்டு இருக்கும்போது மாடிப்படி அறையிலிருந்து ஒரு குரல் கேட்குது, நீ வந்துட்டாயா அப்படின்னு. அந்த குரல் மென்மையற்றதும் தோரணை உணர்ச்சி இல்லாதது மாதிரி இருந்துச்சு. ஆமாம் அன்புக்குரிய குருவே, நான் உங்களை பின்பற்றதற்காக வந்திருக்கிறேன். நான் மண்டியிட்டு அவரோட பாதங்கள்ல வணங்கினேன். அது எப்படி முடியும்? நீதான் என்னோட விருப்பங்களை புறக்கணிக்கிறாயே. இனிமேல் இல்லை குருஜி, தங்கள் விருப்பமே இனி எனக்கு ஆணை. அப்படியானா பரவாயில்ல, இப்பொழுதுக்கு நான் உன்னோட வாழ்க்கைக்கான பொறுப்பை நான் ஏத்துக்கிறேன். நான் மகிழ்வோடு அந்த சுமையை தருகிறேன் குருதேவா. அப்படின்னா முதல்ல என்னோட விருப்பம், நீ உன்னோட வீட்டுக்கு திரும்பி போய் குடும்பத்தோட இருக்கணும். நீ கல்கத்தாவில் இருக்கிற கல்லூரியில படிக்கணும் அப்படின்னு நான் விரும்புகிறேன். உன்னோட படிப்பை நீ தொடரணும். மிக்க நல்லதையா. நான் என் திகிலை மறைத்து கொண்டு தொந்தரவு தரும் புத்தகங்கள் வருடக்கணக்கில் என்னை தொடர வேண்டுமா? முதலில் அப்பா, இப்போ ஸ்ரீ யுக்தேஸ்வரர். ஒரு நாள் நீ மேலை நாடி போவ, அங்க இருக்கிற மக்கள் கூடலாம் நீ உரையாடணும் அப்படின்னா படிப்பறிவுங்கிறது வேணும். அதனால தான் நான் உன்னை படிக்கணும்னு சொல்றேன். குருஜி, உங்களுக்கு தெரியாததா எது நல்லது என்று? என்னுடைய துயரம் விலகியது. மேலை நாட்டை பற்றிய குறிப்பு எங்கோ தொலைவில் குழப்பமாக தோன்றுவதை கண்டேன். ஆனால் குருவின் சொல்லுக்கு கீழ்ப்படிந்து அவரை மகிழ்விப்பது அப்போதைய முக்கியமான நோக்கமாக இருந்தது. நீ கல்கத்தாவில் அருகில தான் இருப்ப, உனக்கு நேரம் கிடைக்கிற போதெல்லாம் நீங்க வரலாம். முடிஞ்சா தினமும் கூட வருகிறேன் குருதேவா. என்னுடைய வாழ்வின் ஒவ்வொரு விஷயத்திலும் உங்களுக்கு அதிகாரத்தை கொடுத்து நன்றி உணர்வோடு நான் இருக்கிறேன். ஆனால் ஒரே ஒரு நிபந்தனை மட்டும்தான். அப்படி என்னன்னா, நீங்கள் எனக்கு கடவுளை காட்டுறதாக வாக்குறுதி கொடுத்தா கண்டிப்பாக நான் கல்கத்தாவில் இருக்கிற கல்லூரியில் போய் படிக்கிறேன். ஒரு மணி நேரம் வாதம் பிரதிவாதம்னு ரெண்டு பேருக்குள்ளேயும் மிகப்பெரிய ஒரு வாதம் நடக்குது.
கடைசியில் முடிவில் குருதேவர் ஒத்துக்கிறாரு. சரி, நான் வந்து உனக்கு அந்த கடவுளை காட்டுறேன் அப்படின்னு ஒரு ஒப்புதல் கொடுத்ததுக்கு அப்புறம்தான் யோகானந்தர் மகிழ்ச்சியா இருந்தார். நீ விடாப்படியான மன இயல்பை உடையவன் அப்படின்னு அவருடைய குருநாதர் சொல்றாரு. உன் விருப்பம் என் விருப்பமாகட்டும். என் வாழ்நாள் முழுவதும் என்னை சூழ்ந்துள்ள இருள் என் இதயத்திலிருந்து விலகியது. இங்கும் அங்குமாக ஒரு தெளிவற்ற தேடும் படலம் முடிந்தது. ஓர் உண்மையான குருவிடம் எனக்கு நிரந்தரமான அடைக்கலம் கிடைத்துவிட்டது. வா, நான் உனக்கு ஆசிரமத்தை சுற்றி காண்பிக்கிறேன். குருதேவர் அவருடைய புலித்தோல் ஆசனத்திலிருந்து எழுந்தார். இங்கும் அங்குமாக பார்த்து கொண்டு வந்தபொழுது ஒரு சுவரில் மல்லிகை மலர் மாலையால் அலங்கரிக்கப்பட்ட ஒரு படத்தை கண்டேன். லகிரி மகாசாயர், நான் வியப்புடன் கூறினேன். ஆம், என் தெய்வீக குரு ஸ்ரீ யுக்தேஸ்வரின் குரல் பயபக்தியுடன் ஒலித்தது. நான் ஆராய்ந்த வரையில் எல்லா ஆசிரியர்களையும் விடவும் மனிதனாகவும் யோகியாகவும் அவர் மிக உயர்ந்தவர். எனக்கு நன்கு பழக்கமான அந்த படத்தின் முன்னால் நான் மௌனமாக வணங்கினேன். என் குழந்தை பருவத்திலேயே எனக்கு ஆசி அளித்து இந்த நிமிடம் வரை எனக்கு வழிகாட்டி வந்த ஒப்புயர்வற்ற அந்த குருவின் முன் என் ஆத்மா விரைந்து வணங்கியது. யோகானந்தர் வீடு முழுவதும் சுற்றி பார்க்கறாரு. அந்த வீட்டை சுற்றி இருக்கக்கூடிய மா, பலா, வாழை அப்படின்னு மரங்கள் ரொம்ப அழகா காட்சி அளிக்குது. அப்படி இருக்கிற எல்லா விஷயங்களையும் அவர் பார்வையிட்டு அத்தனையும் கண்டு மகிழ்ச்சியோடு அப்படி பார்த்துக்கிட்டு இருக்கும்போது குருதேவர் என்னை அங்கேயே அந்த இரவு முழுவதும் தங்கும்படி அழைப்பு விடுத்தார். காய்கறிகளுடனான இரவு சாப்பாடு ஆசிரமத்தில் ஆசிரம பயிற்சி பெற்று கொண்டிருந்த இரு சீடர்களால் பரிமாறப்பட்டது. குருதேவரே, தயவு செய்து தங்கள் வாழ்க்கை பற்றி கொஞ்சம் கூறுங்களேன். அவருடைய புலித்தோலுக்கு அருகில் இருந்த ஒரு கோரைப்பாயில் அமர்ந்திருந்தேன். தோழமையான விண்மீன்கள் பால்கனியை தாண்டி மிகவும் அருகில் உள்ளவனவாய் தென்பட்டன. ஸ்ரீ யுக்தேஸ்வரர் அவருடைய குடும்ப பின்னணியை பற்றியெல்லாம் வந்து பேச ஆரம்பிக்கிறாரு. குடும்ப பெயர் பிரயத்நாத் கரார். அவர் செராம்பூர்ல பிறந்திருக்கிறாரு. அவருடைய தந்தை பணக்கார தொழிலதிபராக இருந்திருக்கிறாரு. இப்போ ஆசிரமமாக இருக்கக்கூடிய இந்த பூர்வீகமான மாளிகையை அவர் தனக்காக விட்டு சென்றதாக சொல்றாரு. அதே மாதிரி பள்ளிக்கூட படிப்பு பெருசா போகலை அப்படிங்கிறதாகவும், இளைஞனா இருக்கும்போதே அவர் வந்து திருமணம் முடித்து அவருக்கு ஒரு மகள் இருப்பதாகவும் சொல்றாரு. அவங்க அந்த மகளுக்கு வந்து திருமணமும் முடிந்துருது. அவருடைய நடுத்தர வயது வரும்போது தான் லகிரி மகாசாயர் அப்படின்ற குருவால வழிகாட்டுதல் படி அவர் வந்து புனிதம் அடைந்ததாக ஸ்ரீ யுக்தேஸ்வரர் சொல்றாரு. எல்லாத்தையும் ரொம்ப ஆர்வமா ஸ்ரீ யோகானந்தர் கேட்டுக்கிட்டே இருக்காரு. அதுக்கப்புறம் அடுத்த கேள்வி கேட்குறாரு. குருஜி, உங்களோட குழந்தை பருவத்தை பற்றி நீங்க உங்களோட கதைகளை கேட்க விரும்புகிறேன், அதை பத்தி நீங்க சொல்லுங்க அப்படின்னு கேட்குறாரு. நான் உனக்கு சிலவற்றை சொல்றேன், ஒவ்வொன்றும் ஒரு படிப்பினையோட இருக்கும். ஸ்ரீ யுக்தேஸ்வரரின் கண்கள் எச்சரிக்கையுடன் மின்னின.
என் அன்னை ஒரு தடவை இருட்டறையில் இருப்பதாக ஒரு பிசாசின் பயங்கரமான கதையை கூறி என்னை பயமுறுத்த முயன்றார். நான் உடனேயே அங்கு சென்று அந்த பிசாசை காணாததால் என் ஏமாற்றத்தை வெளியிட்டேன். பிறகு எனக்கு பயங்கர கதை கூறுவதையே என் அன்னை விட்டுவிட்டார். படிப்பினை என்ன நான் தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னா, பயத்தை நேருக்கு நேராக எதிர்கொள்ளணும், அது உன்னை தொந்தரவு செய்யறதையே நிறுத்திடும். இன்னொரு சிறு வயது நினைவு. பக்கத்து வீட்டுக்காரருக்கு சொந்தமான ஒரு அழகில்லாத நாயிடம் எனக்கு விருப்பம் ஏற்பட்டது. அந்த நாயை பெற நான் பல வாரங்கள் என் வீட்டையே கலக்கி கொண்டிருந்தேன். இன்னும் நன்றாய் இருக்கும் நாய்க்குட்டிகளை கொடுப்பதாக சொல்லிய போது கூட நான் அதெல்லாம் எனக்கு வேண்டாம், எனக்கு அந்த நாய் தான் வேணும் அப்படின்னு அடம்பிடிச்சுக்கிட்டே இருந்தேன். படிப்பினை: ஒன்றின் மேல் வைக்கக்கூடிய பற்று குருடானது. நமக்கு ஒன்று பிடிக்குது அப்படின்னா அது நல்லா இருக்கோ இல்லையோ அது கவர்ச்சியாக தான் நமக்கு தோணும் அப்படிங்கிறது தான் அந்த படிப்பினை. மூன்றாவது கதை என்ன அப்படின்னா, இள மனதின் எளிதில் வளையும் தன்மையை பற்றியது. ஒருவரோட வேலைக்கு அமர்ப்பவன் அடிமைதான் அப்படின்னு என்னுடைய தாயார் எப்போதாவது குறிப்பிடுவதை நான் கேட்டிருக்கிறேன். அது என்னோட மனசுல அழிக்க முடியாம ஒரு ஆழமாக பதிந்துடவே திருமணமான பிறகு கூட நான் எந்த ஒரு வேலையும் வெளியில போய் யாருக்காகவும் செய்யலை. நான் என்னோட செலவுக்கு வேண்டியதை என்னோட குடும்ப சொத்தை நிலத்துல முதலீடு செய்து அது மூலமா நான் பெற்று வந்தேன். படிப்பினை என்ன அப்படின்னா, நல்லவைகளையும் ஆக்கப்பூர்வமானதுமான அறிவுரைகள் தான் சிறுவர்களுக்கு உணர்ச்சி மிக்க செவிகளில் விழச் செய்ய வேண்டும் அப்படிங்கிறத சிறு வயதில் நமக்கு கிடைச்ச அந்த அனுபவங்கள் மூலமா நான் கற்றுக்கிட்டேன். குருதேவர் அமைதியான மௌனத்துல மூழ்கிட்டாரு. கிட்டத்தட்ட நடுநிசியான பொழுது அவர் என்னை ஒரு குறுகிய கடலுக்கு இட்டு சென்றார். என் குருவின் கூரையின் கீழ் முதல் இரவில் தூக்கம் ஆழ்ந்து இனிமையாக இருந்தது. அடுத்ததாக ஸ்ரீ யோகானந்தர் அவருடைய ஆசிரமத்திலிருந்து கிளம்பி அவர் வீட்டுக்கு போறதுக்காக தயார்படுத்திக்கிட்டு இருக்காரு. இப்போ அங்கேருந்து கிளம்பி அவர் வீட்டுக்கு போகும்போது அந்த வீட்டில் இருக்கக்கூடிய நபர்கள் யாரும் இவரை குத்தி பேசுகிற மாதிரி எதுவுமே பேசலை. எல்லாரும் அப்படியே அமைதியாக இருக்கிறாங்க. அந்த அமைதியை பார்த்தோன்னே இவருக்கே ஒரு ஆச்சரியமாக இருக்குது. அப்படியே நேராக பூஜை அறைக்கு போகிறாரு. அப்படியே எல்லா கடவுளுடைய படங்களையும் பார்த்து அப்படியே கண்ணீர் மல்க, எப்படியோ நான் என்னுடைய குருநாதரை பார்த்துட்டேன், அவருடைய அந்த ஒரு அடைக்கலத்துக்குள்ளே நான் வந்துட்டேன் அப்படின்றத மனசில் நினச்சி ரொம்ப சந்தோஷப்படுறாரு. அதே போல் அவருடைய வருகை அவருடைய தந்தைக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. தந்தை சொல்கிறாரு, நான் எப்படி என்னுடைய குருநாதரை தேடி கண்டுபிடிச்சு அவரை நான் சந்திச்சு நான் வந்து புனிதம் அடைந்தனோ அதே மாதிரி நீயும் உனக்கான ஒரு குருவை நீ தேடிக்கிட்டதை நினச்சி எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு அப்படின்னு சொல்கிறாரு. அதே மாதிரி அவர் படிப்பை தொடர போறாரு அப்படின்ற அந்த செய்தியை கேட்ட உடனே அவங்க தந்தைக்கு ரொம்ப இரட்டிப்பு மகிழ்ச்சி அடைந்தாரு. என்னதான் ஸ்ரீ யோகானந்தர் அவருடைய கல்லூரி படிப்பை தொடங்கணும் அப்படின்னு முயற்சி பண்ணாலும் அவர் சேர்ந்த பிறகும் அவருடைய மனமெல்லாம் ஸ்ரீ யுக்தேஸ்வரர் இருக்கக்கூடிய ஆசிரமத்து அந்த ஷெராம்பூருடைய பகுதிகள் தான் அவருக்கு நினைவுக்கு வந்துக்கிட்டே இருக்கு. அது மட்டும் இல்லை, அவருடைய குருநாதர் தான் சொல்லியிருக்காரு, எப்போ வேணாலும் நீங்கள் வரலாம் அப்படின்னு. அதனால அவர் சொன்ன அந்த விஷயத்துல மனசுல வச்சுக்கிட்டு அடிக்கடி அவரை பார்ப்பதற்காக போறாரு. அவர் கல்லூரியில இருந்த நாட்களை விட அந்த ஆசிரமத்துல கழித்த நாட்கள் தான் அதிகமா இருந்துச்சு.
அதுல இன்னொன்னு என்ன அப்படின்னா, யோகானந்தர் தனக்குள்ளே மனசுல நினைச்சுக்கிறாரு, நான் ஒன்றும் ரொம்ப படிச்சு மேதாவியாலாம் ஆக போறதில்ல, அது எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். அதனால ஏதோ நம்ம தேறுவதற்காக குறைந்த அளவு மதிப்பெண்களை எப்படியாவது நம்ம எடுத்துட்டா போதும் அப்படின்னு அடிக்கடி அவருடைய குருநாதரை சந்திக்கிறதுக்காக போயிடுறாரு. ஆசிரமத்து தினசரி வாழ்க்கை மாறுதல் எதுவுமின்றி சுமூகமாக நடந்து வந்தது. என்னுடைய குருதேவர் விடுவதற்கு முன்னே எழுந்து விடுவார். படுக்கையில் அமர்ந்தபடியே அவர் ஒரு சமாதி நிலையை அடைவார். அவர் எப்போது எழுந்திருந்தார் என்பதை கண்டுபிடிப்பது மிகவும் எளிதானது. மிகப்பெரிய குரட்டைகள் திடீரென்று நின்றுவிடும். ஓரிரண்டு பெரு மூச்சுகள், சில சமயம் ஓர் உடல் அசைவு, பிறகு சத்தமில்லாத மூச்சற்ற நிலை. அவர் ஆழ்ந்த யோகானந்தத்தில் இருப்பார். உடனே காலை உணவு என்பதில்லை. முதலில் கங்கை கரையோரமாக வெகு தூரம் நடந்து போதல். காலை வேளையில் குருதேவருடன் சென்ற நடைப்பயிற்சிகள் எவ்வளவு உண்மையாகவும் தெளிவாகவும் இன்னும் தோன்றுகின்றன. கொஞ்சம் நினைத்து பார்த்தாலே போதும், நான் அடிக்கடி அவர் பக்கத்தில் நடந்து போய் கொண்டிருப்பது போல தோன்றும். காலையில அந்த சூரியனுடைய அந்த ஒளி ரொம்பவே அற்புதமா இருக்கும். அதுக்கப்புறமா குளியல், மதிய உணவு சாப்பாடு இருக்கும். குருதேவருடைய அன்றாட உத்தரவுப்படி ஆசிரமத்து இளஞ்சீடர்களால் கவனமாக தயாரிக்கப்படும் என்னுடைய குரு சைவ உணவு உட்கொள்பவர். ஆனா சன்னியாசி ஆகிறதுக்கு முன்னாடி அவர் மீன், முட்டை இப்படி ரெண்டையுமே சாப்பிட்டு வந்திருக்கிறாரு. எந்த எளிமையான உணவையும் தன்னோட உடல் தன்மைக்கு ஏற்ற மாதிரி உண்ணலாம் அப்படின்னு அவர் மற்ற மாணவர்களுக்கு அறிவுறுத்தி இருக்கிறாரு. குருதேவர் மிக குறைந்த அளவுல தான் சாப்பிடுவாரு. பெரும்பாலும் மஞ்சள் அல்லது பீட்ரூட் சாறு அல்லது கீரையோட கலந்த சோற்றோட சிறிதளவு எருமை நெய் அல்லது உருக்கிய வெண்ணையும் சேர்த்துக்குவாரு. மற்றொரு நாள் பருப்பு, தால், உடைத்த பட்டாணி அல்லது மற்ற பருப்பு வகைகளால் செய்யப்படும் கெட்டியான குழம்பு அல்லது காய்கறிகளுடன் கூடிய சன்னா கறி புதிய பாலை திரித்து உண்டாக்கப்படுவது. பெரும்பாலும் கட்டிகளாக்கப்பட்டு உருளைக்கிழங்கு கறியோடு சேர்த்து சாப்பிடுவார். மாம்பழம் அல்லது ஆரஞ்சு பழத்தை அரிசி பாயாசத்தோடோ அல்லது பலாப்பழ சாற்றோடோ கடைசியாக உண்பார். எட்டு மணி இரவு சாப்பாடு நேரம். சில சமயங்கள்ல அந்த நேரம் வரைக்கும் வந்தவர்கள்ல சிலர் தாமதிப்பதும் உண்டு. என்னுடைய குரு என்றும் தான் மட்டும் தனியாக உண்ண விரும்ப மாட்டார். யாருமே அவரோட ஆசிரமத்திலிருந்து பசியோடோ அல்லது அதிருப்தியோடோ சென்றதே இல்லை. ஸ்ரீ யுக்தேஸ்வரர் எதிர்பாராத விருந்தினர்களை கண்டு என்ன செய்வது என்று புரியாமலோ அல்லது குழம்பி நின்றதோ இல்லை. அவருடைய சாமர்த்தியமான மேற்பார்வையினால குறைவான உணவு கூட சீடர்களால ஒரு விருந்தாகவே மாறிவிடும். இருந்தாலும் அவர் மிகுந்த சிக்கனமுடையவர். அவரோட சாதாரண பண வசதியை கொண்டு நன்றாகவே சமாளிப்பார். உன் நிதி நிலைமைக்கு தகுந்தபடி வசதியாக இரு என்று அவர் அடிக்கடி கூறுவார். ஆசிரமத்தின் விருந்தோம்பும் பணிகளிலும் சரி, கட்டிட நிர்மாணம் அல்லது பழுது பார்க்கும் வேலையிலும் சரி, அல்லது வேறு எந்த நடைமுறை காரியமாக இருந்தாலும் சரி, அவருடைய சுயமான படைப்பு திறன் வெளிப்படையாகவே செய்யும். அமைதியான மாலை நேரத்துல அவர் பெரும்பாலும் சொற்பொழிவுகள் செய்வாரு.
காலத்தால் அழியாத செல்வங்கள் அவை. அவரது ஒவ்வொரு சொற்களும் ஞானத்தால் செதுக்கப்பட்டது. ஓர் உன்னதமான தன்னம்பிக்கை அவரது பேச்சில் மிளிரும். அது ஒப்பற்றது. என் அனுபவத்தில் அவர் பேசியது போல் யாருமே எப்பொழுதுமே பேசியதில்லை. அவர் எண்ணங்கள் பகுத்தறிவு என்ற நுட்பமான தராசில் எடை போட்ட பின்னர்தான் பேச்சாக உருவெடுக்கும். ஒரு நாள் இரவு ஸ்ரீ யோகானந்தர் அவருடைய குருநாதருடைய ஆசிரமத்துல தங்கும் பொழுது ஒரே கொசுக்களுடைய தொல்லை தாங்க முடியாம அவர் ரொம்ப கஷ்டப்பட்டு இருந்த நிலையில அவருடைய குருநாதர் பார்க்குறாரு. அவர் அப்படியே வந்து ஒரு சமாதி நிலையில படுத்திருக்கிறாரு. இவர் என்ன குருநாதர் இப்படி படுத்திருக்காரே அப்படின்னு மூக்கு கிட்ட கை வச்சு பார்க்குறாரு. மூச்சே இல்லை. அடடே, இவருக்கு என்னாச்சு அப்படின்னு மூக்கு துவாரத்துக்கிட்ட கை வச்சு பார்க்குறப்ப அந்த மூச்சும் இல்லை. அதே போல் அவர் கண்களையும் பார்க்குறாரு, அங்கேயும் எந்த விதமான அசைவுகளும் இல்லை. என்ன இவர் சமாதி ஆயிட்டாரா அப்படின்னு ரொம்ப பயந்துட்டாரு. இந்த மாதிரி ஒரு ஆழ்ந்த நிலை தியானத்துக்குள்ள போகிற ஒருத்தர் இவ்வளவு கிட்ட நான் பார்த்ததே இல்லை, ரொம்ப எனக்கு பயமா இருக்கு அப்படின்னு சில சீடர்களை கூப்பிடுறதுக்காக பதறி அடிச்சு ஓடும்போது ஸ்ரீ யுக்தேஸ்வர் சிரிச்சிடுறாரு. என்னுடைய மூக்கு தொண்டையெல்லாம் பாவம், அதெல்லாம் நீ விட்டுரு அப்படின்னு. உனக்கு என்ன இப்போ, ஏன் நீ இப்படி முழிச்சுக்கிட்டு இருக்க, தூங்க வேண்டியதானே அப்படின்னு அவரோட குருநாதர் கேட்குறாரு. அப்போ யோகானந்தர் சொல்றாரு, இந்த கொசுக்களுடைய தொல்லை தாங்க முடியல, அப்படியே காது கிட்ட வந்து ரீங்காரம் சத்தமிடுது, என்ன ரொம்பவே கடிக்குது குருநாதா அப்படின்னு அவர் ரொம்ப அந்த கொசுக்களுடைய தொல்லைகளை பத்தி சொல்றாரு. அப்ப குருதேவர் சொல்றாரு, நீ முதல்ல போய் உன்னோட படுக்கை அறைக்கு போ, நீ படு அப்படின்னு சொல்றாரு. நான் பணிவோடு என்னோட படுக்கைக்கு திரும்பினேன். என் அருகில் ஒரு கொசு கூட வர துணியவில்லை. முதல்ல குருதேவர் கொசு வலைக்கு ஒப்புக்கொண்டது வெறுமனே என்னை மகிழ்விக்கத்தான் என்பதை புரிந்து கொண்டேன். அவருக்கு கொசுக்களிடத்தில் எந்த பயமும் இல்லை. யோக சக்தியினால் கொசுக்கள் அவரை கடிப்பதை தடுக்க முடிந்தது. அல்லது அவர் நினைத்தால் அவர் இதிலிருந்து தப்பி தாக்கப்பட முடியாத தன்னுடைய உள்ளுக்குள் ஒன்றிவிடவும் முடியும். அவர் எனக்காக நிரூபித்து காட்டியிருக்கிறார். நான் நினைத்தேன், நான் அவ்விதமான யோக நிலையை அடைய முயல வேண்டும். கவனத்தை திசை திருப்பும் கணக்கற்ற தொல்லைகள் இவ்வுலகத்தில் அவைகளுக்கு பஞ்சமே இல்லை. வண்டுகளின் ரீங்காரத்தைப் போல, சூழும் பகல் வெளிச்சம் போல எதையுமே கண்டுகொள்ளாமல் ஓர் உண்மையான யோகி உயர் உணர்வு நிலையை அடைந்து அதில் லயித்துவிட முடியும். சமாதியின் முதல் நிலையில் ஒரு பக்தன் வெளி உலகத்துடன் தொடர்பு கொள்ளும் இந்திரிய உணர்வுகளை அடைந்து விடுகிறான். பிறகு அவனுக்கு பண்டைய ஏடன் நகரத்தை விட தெளிவான உள்வெளியின் ஒலிகளும் காட்சிகளும் பரிசாக கிடைக்கின்றன. யோகானந்தர் அவருடைய வாழ்க்கையில நடந்த இன்னொரு முக்கியமான ஒரு கதையை சொல்றாரு.
அவர் ஆரம்ப காலத்துல ரொம்ப மெலிந்த தேகமா ரொம்ப ஒல்லியா இருந்திருக்கிறாரு. அவருக்கே அது வந்து எப்படியாவது நம்மளோட உடல் எடையை கூட்டணும் அப்படின்னு ரொம்பவே முயற்சி செய்கிறாரு. ஆனாலும் அவர் எவ்வளவு உணவு உண்ட போதிலும் அவருக்கு உடல் எடை கூடவே இல்லை. ஏதோ ஒரு நோய்வாய்ப்பட்ட ஒரு மனிதனாகவே அவர் தன்னை வந்து உய உணர்ந்திருக்காரு. எப்படியாவது இந்த உடல் எடையை கொஞ்சம் அதிகப்படுத்தினா நல்லா இருக்கும் அப்படின்னு ஸ்ரீ யுக்தேஸ்வரர் கிட்ட அவர் வந்து சில ஆலோசனைகள் கேட்குறாரு. ஆனால் அவருடைய மறைமுகமான அந்த ஆசையினால ரெண்டு வாரங்களே இதுவரைக்கும் தான் முயற்சி செய்தும் கிடைக்காத எடையை அவருக்காக அது வந்து கிடைச்சிருக்குது. என்னுடைய வயிற்று கோளாறுகளும் நிரந்தரமாகவே மறைந்து விட்டது அப்படின்னு சொல்றாரு. யோகானந்தர் ரொம்பவே மகிழ்ச்சி அடைஞ்சிடுறாரு. தன்னுடைய குருநாதரால தான் இத்தனை நாள் நான் ஒல்லியா இருந்த அந்த தேகம் இப்போ கொஞ்சமாவது உடல் எடை கூடுற அளவுக்கு இருக்கு அப்படின்னு ரொம்ப சந்தோஷப்படும் போது அப்போ யுக்தேஸ்வரர் சொல்றாரு, அப்படி இல்லை, உன்னோட மன வலிமையினால தான் உனக்கு உடல் எடை கூடி இருக்கு, என்னால் கிடையாது. எனக்குமே சின்ன வயசாக இருக்கும்போது ரொம்ப ஒல்லியான தேகம் இருந்துச்சு. நானுமே கொஞ்சம் உடல் எடை கூடுனா நல்லா இருக்குமே அப்படின்னு எவ்வளவோ நானும் முயற்சி செய்து பார்த்துருக்கேன். என்னுடைய குருநாதர் லஹிரி மகாசாயர் தான் எனக்கு உடல் எடை கூடுவதற்கு அவர் நிறைய வந்து உதவி செய்தார். அப்போது ஒரு நாள் அவர் தன்னுடைய அந்த நோயை சரி பண்ணுறதுக்காக நான் அங்கே போகும்போது என்னோட உடல் எடை கூடி எனக்கு இருந்த நோயும் வந்து எனக்கு சரியாச்சு. உன்னை போல தான் நானும் என்னோட குருநாதர்கிட்ட ரொம்ப நன்றி சொல்லி உங்களால் தான் எனக்கு இதெல்லாம் நடந்துச்சு அப்படின்னு சொல்லும்போது, இல்லை இல்லை உன்னோட மன வலிமை இது, நீ வந்து கண்டிப்பாக இந்த நோயிலிருந்து விடுபட்டுருவேன்னு ஒன்றை நீ நம்புன, அதே மாதிரி இந்த நோயிலிருந்து விடுபட்டு என்னுடைய உடல் எடையும் கூடும், நான் ரொம்ப தெம்பாக இருப்பேன் அப்படின்னு நீ நினச்சதுனால தான் நடந்துச்சு அப்படின்னு சொல்கிறாரு. ஒருவேளை நீ மாற்றி நினச்சா மறுபடியும் அந்த நிலைமைக்கு போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லவும் யுக்தேஸ்வரருக்கு லேசான ஒரு பயம் வந்துருச்சு. மீண்டும் நம்ம அதே போல் ஒல்லி ஆயிடுவோமோ அப்படின்ற ஒரு பயத்திலேயே அவர் அடுத்த நாள் ஆசிரமத்துக்கு போகிறாரு. ஆனால் உண்மையிலேயே அன்னைக்கு தெம்பே இல்லாமல் ஒரு மாதிரி அப்படியே சோகமாக போகிறாரு. அப்போ லகிரி மகாசாயர்கிட்ட சொல்கிறாரு, எனக்கு என்னமோ மீண்டும் நான் பழைய மாதிரி அப்படியே வந்து ரொம்ப உடல் அப்படியே இளைக்கிற மாதிரி எனக்கு வந்து தோணுது, மீண்டும் நான் அப்படி ஆயிடுவணும்னு எனக்கு பயமாக இருக்குது அப்படின்னு சொல்லவும் லஹிரி மகாசாயர் சொல்கிறாரு, நீ தான் அப்படி நினைக்கிற, நாம் நல்லா இருக்கிறதும் நல்லா இல்லாமல் போகிறதும் எல்லாமே நமக்குள்ளே தான் இருக்குது. நாம் என்ன நினைக்கிறோமோ அதுதான் நடக்கும். நான் ரொம்ப மெலிந்த தேகமாக இருக்கேன், எனக்கு வந்து தெம்பே இல்லைன்னு நினச்சா உனக்கு அப்படித்தான் உடல் மாறும். இதுவே நான் ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கேன், என்னோட உடல் எடை நல்லபடியாக இருக்குது அப்படின்னு நீ மனசால நினச்ச அப்படின்னா உன்னால் நிச்சயமாக இதை மாற்ற முடியும். எல்லாமே உன்னுடைய மனதின் செயல்பாடு தான் அப்படின்னு அறிவுரை சொன்னார். அதைத்தான் நான் பின்பற்றுறேன், அதே விஷயத்தை தான் நான் உனக்கும் நான் சொல்லியிருக்கேன் அப்படின்னு ஸ்ரீ யுக்தேஸ்வரர் யோகானந்த பரமஹம்சருக்கு அறிவுரை சொல்கிறாரு. ஸ்ரீ யுக்தேஸ்வரர் சமய நூல்களில் விளக்குறதுல ரொம்பவே தேர்ச்சி பெற்றவர். அவர் அந்த மாதிரி நூல்களை விளக்கிக்கிட்டு இருக்கும்போது அந்த சொற்பொழிவை கேட்கறதுக்கு ரொம்பவே சுவாரஸ்யமாக இருக்கும். ஆனால் யாராவது அதை கவனிக்கலை அல்லது வேறு எங்கேயாவது எண்ணங்களில் மூழ்கி போனாலோ சிறு அசைவுகளை வச்சு கூட அவர் கண்டுபிடிச்சிருவாரு. அந்த மாதிரி ஒரு நாள் சொற்பொழிவு செய்துக்கிட்டு இருக்கும்போது நானும் அவர்கிட்ட மாட்டிக்கிட்டேன்.
ஸ்ரீ யுக்தேஸ்வரர் சொன்னாரு, நீ இங்க இல்லை அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கும்போதே என்ன நான் எங்கேயோ ஏதோ ஒரு கவனத்துல இருக்கேன் அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிட்டாரு. ஆனா என்னுடைய குரல் எதிர்ப்பை தெரிவிச்சது. நான் அசையவே இல்லை, என்னோட கண் இமைகள் இமைக்கவே இல்லை. நீங்க கூறிய ஒவ்வொரு சொல்லையும் நான் திரும்ப கூற முடியும். இருந்தாலும் நீ முழுமையான கவனத்தோடு என்னோடு இல்லை. நீ மறுப்பு தெரிவித்திருந்தால் நான் கூற வேண்டி இருக்கிறது. என் மனதின் பின்னணியில் நீ மூன்று ஸ்தாபனங்களை படைத்து கொண்டிருந்தாய். ஒன்று சமவெளியில் இயற்கை வனப்புக்குள் ஏகாந்தமான இடம், மற்றொன்று மலை உச்சியில், இன்னும் ஒன்று கடற்கரை பக்கமாக. அவர் சொன்ன அந்த மூன்று எண்ணங்களுமே எனக்கு கண்டிப்பா இருந்தது. அவர் எப்படிதான் என்னுடைய மனதுக்குள்ள நுழைந்து என்னுடைய எண்ணங்களை கண்டுபிடிச்சாருன்னு தெரியல. என்னுடைய உள்ளத்தை தற்செயலாக தோன்றும் எண்ணங்களை கூட ஊடுருவி விடும் குருவை வைத்துக்கொண்டு நான் என்ன செய்யறது? நீ அந்த உரிமை எனக்கு கொடுத்துருக்கிற இல்லையா அப்படின்னு குருதேவர் சொல்ல, ஆமா நான் தான் கொடுத்தேன். எப்ப வேணாலும் என்னுடைய எண்ணங்களுக்குள்ள ஊடுருவி நான் என்ன நினைக்கிறேங்கிறத நீங்க பார்க்க முடியும் குருதேவா அப்படின்னு ஒத்துக்கிறாரு. உன்னோட கட்டடம் கட்டக்கூடிய கனவுகள் எல்லாம் வருங்காலத்துல நிறைவேறும். இப்போதைக்கு நீ படிக்கிற வேலையை மட்டும் பாரு அப்படின்னு குருநாதர் சொல்றாரு. இப்படி தற்செயலாக என்னுடைய குருதேவர் அவருக்கே உரித்தான எளிய முறையில் என்னுடைய வாழ்க்கையில் நடக்கப் போகும் மூன்று சம்பவங்களை பற்றி அவர் அறிந்திருந்ததை குறிப்பிட்டார். எனது சிறு வயதிலிருந்தே மூன்று கட்டிடங்கள், உருவங்கள் ஒவ்வொன்றும் வெவ்வேறு இடங்களில் இருப்பது போன்ற காட்சிகள் புதிர் போல தோன்றி வந்ததை கண்டிருக்கின்றேன். ஸ்ரீ யுக்தேஸ்வரர் கூறிய வரிசை கிரமம்படி இந்த காட்சிகள் இறுதியில் உருபெற்றன. முதலில் வந்தது நான் ராஞ்சியில் சமவெளியில் நிறுவிய சிறுவர்களுக்கான ஒரு யோக பாடசாலை. பிறகு லாஸ் ஏஞ்சல்ஸில் மலை உச்சியில் அமெரிக்க தலைமை செயலகம் மற்றும் கலிபோர்னியாவில் எக்ஸ்டென்ஷன் என்னும் இடத்தில் பரந்த பசிபிக் மகா சமுத்திரத்தை எதிர்நோக்கி அமைந்த ஒரு ஆசிரமம். இந்த சம்பவம் இப்படித்தான் நடக்கும் என நான் முன்னரே கூறுகிறேன் என்று கூறியதில்லை. அதற்கு பதிலாக அவர், அப்படி நடக்கலாம் என்று உனக்கு தோன்றவில்லையா என்று ஜாடையாக சொல்வார். ஆனால் அவருடைய எளிய பேச்சின் பின் வருவதை முன்பே கூறும் சக்தி இருந்தது. சொல்லியவாறே அதே போன்று வருங்காலத்தில் நடந்தது. சற்று மறைத்து கூறப்படும் அவருடைய முன் அறிவிப்புகள் என்றுமே பொய்த்ததில்லை. ஸ்ரீ யுக்தேஸ்வரர் நல்ல ஆரோக்கியத்துடன் இருந்தார். அவர் நோய்வாய்ப்பட்டு நான் கண்டதே இல்லை. உலக வழக்கத்திற்கு மரியாதை அளிக்க வேண்டி அவர் தன் மாணவர்கள் விரும்பினால் வைத்தியர்களை கலந்து ஆலோசிக்க அவர்களை அனுமதிப்பார். பணிகளை தொடர்ந்து நாம் எந்த விதமான இடையூறுமின்றி இறைவனுடைய பணிகளை செய்ய வேண்டும் என்பதையே அவர் விரும்பினார். ஆனால் மனோசக்தியால் குணப்படுத்தும் மேம்பட்ட முறையை அவர் மிகவும் பாராட்டினார். மேலும் ஞானம் எல்லாவற்றையும் சுத்தப்படுத்த வல்லது என்று அடிக்கடி உரைப்பார். அவர் தன் சீடர்களுக்கு சொல்லுவார், உடல் ஒரு குழி பறிக்கும் நண்பன். அதற்கு எவ்வளவு தேவையோ அதை மட்டுமே கொடுக்க வேண்டும். அதைவிட அதிகமாக எதுவும் தர தேவையில்லை. துன்பமும் இன்பமும் தற்காலிகமானவை. எல்லா இருமைகளையும் அமைதியுடன் பொறுத்து கொண்டு அதே சமயத்தில் அவைகளின் பிடியிலிருந்து விலக முயற்சிக்க வேண்டும்.
கற்பனை என்கிற கதவின் மூலமாகத்தான் வியாதியும் குணமடைதலும் உள்ளே வருகின்றன. நீ நோய்வாய்ப்பட்டிருக்கும் பொழுது கூட உன்னுடைய நோயை பற்றிய உண்மையை கண்டு கொள்ளாமல் இரு. கண்டு கொள்ளாத விருந்தாளி ஓடியே போய்விடுவான். குருதேவருடைய சீடர்களில் பல மருத்துவர்கள் இருந்தனர். உடற்கூறு சாத்திரம் பயின்றவர்கள் இன்னும் மேலே சென்று ஆத்மாவின் விஞ்ஞானத்தை பற்றி ஆராய வேண்டும் என்று அவர்களிடம் அடிக்கடி கூறுவார். உடல் அமைப்பிற்கு பின்னேதான் சூட்சுமமான ஆன்மீக உருவம் மறைந்திருக்கிறது. ஸ்ரீ யுக்தேஸ்வரர் தன்னுடைய மாணவர்களுக்கு கீழே மற்றும் மேலை நாடுகளின் நற்குணங்களுக்கு இடையே உயிருள்ள தொடர்புகளாக செயலாற்றுமாறு அறிவுரை கூறுவார். அவரே வெளிப்பழக்க வழக்கங்களில் மேலை நாட்டை பின்பற்றியும் உள் ஆத்மாவின் கீழே நாட்டவராகவும் திகழ்ந்தார். அவர் மேல்நாட்டின் முன்னேற்றமான கருத்துகளையும் திறமைகளையும் சுகாதாரமான முறைகளையும் பல வகையில் அவர் பாராட்டி புகழ்ந்திருக்கிறார். ஒழுக்க முறைகள் எனக்கு பதில் அல்ல. வீட்டில் தந்தை கண்டிப்பானவர். அனந்தாவோ அடிக்கடி கடுமையாக நடந்து கொள்வான். ஆனால் ஸ்ரீ யுக்தேஸ்வரின் பயிற்சியோ மிக தீவிரமானது என்றே கூற வேண்டும். என்னோட குருநாதரும் அதே மாதிரி தான். அன்பினால் கூட என்னுடைய குருவிடம் சலுகை எதிர்பார்க்கவே முடியாது. என்னை போல தன் விருப்பத்தோடு சீடனாக வந்த எவரையுமே அவர் எந்த தயவும் காட்ட மாட்டார். குருதேவரும் நானும் மாணவர்களாகவோ அல்லது அறிமுகம் இல்லாதவர்களாலோ சூழப்பட்டிருந்தால் கூட அவர் தனியாக இருந்தாலும் சரி, எப்படி இருந்தாலும் சரி, அவர் வெளிப்படையாக தான் இருப்பார். தீவிரமாக கண்டிப்பார். ஒரு சிறு மேம்போக்குக்கான தன்மையுடனோ அல்லது முரண்பாடாகவோ நடந்தால் அவருடைய வசைக்கு தப்பவே முடியாது. யோகானந்தர் அவருடைய குருதேவர் ஸ்ரீ யுக்தேஸ்வரரோட இருந்த அந்த நாட்களை பற்றி ரொம்ப சுவாரஸ்யமாக இந்த அத்தியாயத்தில் குறிப்பிட்டிருக்காரு. அதுவும் ரொம்ப குறிப்பாக அவர் சொல்வது என்ன அப்படின்னா, அவருடைய குருநாதர் அவர் எந்த அளவுக்கு கடுமையான ஒரு நபராகவும் இருந்திருக்காரு, அதே சமயத்தில் பூவை விட மென்மையான ஒரு நபராகவும் இருந்திருக்காரு. சில நேரங்களில் அவர் எங்கே கண்டிக்கணுமோ அங்கே அதிக அளவில் கண்டித்து அந்த மாணவர்களையும் சீடர்களையும் ஒழுக்கமான நெறிமுறைகளை கடைபிடிக்கும் போது ரொம்ப நல்ல ஒரு ஆசிரியராக நடந்திருக்கிறாரு. அதே மாதிரி ஒவ்வொரு மனிதனும் தான் நினைத்த விஷயத்த நிச்சயமாக நடத்தி வைக்க முடியும் அப்படிங்கிற அந்த மன வலிமையை பற்றியும் அந்த மாணவர்களுக்கு சொல்லி கொடுத்துருக்காரு. அதே போல் யோகானந்தரும் அவரோட வாழ்க்கையில் அந்த மன வலிமையை பயன்படுத்தி அவர் என்னெல்லாம் மனசில் நினச்சாரோ அதை அத்தனையுமே வெளிப்புற உலகத்தில் கொண்டு வருவதற்கான அத்தனையும் செஞ்சிருக்காரு. இதெல்லாம் ஒரு அதிசயம் போல, ஒரு ஆச்சரியம் மாதிரி இருந்திருக்கு. அதனால தான் இப்போ கூட இந்த புத்தகத்தை படிக்கிற பல மக்கள் சொல்லக்கூடியது நம்மளுடைய வாழ்க்கையை மாற்றக்கூடிய ஒரு அற்புதமான புத்தகம் அப்படின்னு. நம்ம மனதிற்கு அவ்வளவு வலிமை இருக்கு. நம்ம நினைக்கிற அத்தனையும் செய்ய முடியும். நல்ல விஷயங்களை மனதில் உருவாக்கி நம்ம வெளிப்புற தோற்றத்திலையும் அந்த நிகழ்வுகள் நடப்பதற்கு நாமளும் முயற்சி செய்வோம். அடுத்தடுத்த அத்தியாயங்களில் இவர் சொன்ன கதைகள், இது மூலமாக நாம கற்றுக்க போகிற விஷயங்கள் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். நன்றி.